பிரகாஷ், பிரகாஷ், உங்களுக்கு தான் தெரியும் என்ன கேம்ஸ்லாம். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே, இங்கே தான் உள்ளே உட்கார்றான். ஓகே ஓகே, ஆ இங்கேயே வச்சுக்கலாமா? இந்த இங்கே பிளேஸ் வச்சுக்கலாமா? சரி சரி, இதுலேயே வச்சிடலாம்.
எல்லா சின்ன குழந்தைங்களும் வாங்க பார்ப்போம். எல்லாரும் ஒடியாங்க, சீக்கிரம் வாங்க.
எப்படி டம்ளர் பாரு.
சின்ன குழந்தைங்கன்னா எத்தனை வயசு வரைக்கும் பா பிரகாஷ்?
இந்தாங்க madam.
எத்தனை வயசு வரைக்கும்?
Below ten years,
சின்ன குழந்தைங்கன்னா தண்டபாணி சாரும் வந்துருவாரு.
below ten years
ஆ, அதை சொல்லுப்பா தெளிவா. பதினஞ்சு வயசு வரைக்கும் பா, எல்லாரும் வாங்க. பதினஞ்சு வயசு, பதினஞ்சு வயசு வரைக்கும்.
கேம். நீ வீட்டில் அட்டை அடுப்பில் அந்த மாதிரி டம்ளர் வச்சு வச்சு அடுக்கணும், சரியா?
விளையாட விரும்பாத குழந்தைங்க கூட முன்னாடி வந்து உட்காந்துக்கலாம். பெரியவங்களுக்கு சேர் கொடுக்கலாம்.
இப்படி மூணு இதா வச்சு அடுக்கணுமா?
நூத்தி ஐம்பது சேர் தான் இருக்கு. அதனால சின்ன குழந்தைங்க உட்காரத்துக்கு தான் இங்க கார்பெட் போட்டிருக்கு.
கீழே உள்ள வீடு மாதிரி கட்டணும்.
ம் ம்
எங்க டேபிள்?
விரும்பாத குழந்தைங்க இங்க முன்னாடி வந்து கூட உட்காந்துக்கலாம் வாங்க. எல்லாம் நம்மளுடைய ஸ்டாஃப்னுடைய குழந்தைங்க. ஜோரா எல்லாரும் கரங்களை தட்டி அவங்கள நம்ம வரவேற்போம்.
பிரமிடு கட்டணும், வீடு கட்டணும்,
ஓகே, என்ன கேம்?
பிரமிடு கட்டணும் சார்.
வாங்க முன்னாடி வந்து நில்லுப்பா.
ம்
மைக்ல சொல்லுங்க. இங்க வாமா, இங்க நில்லு.
எல்லாருக்கும் கப்பு கொடுப்பாங்க. அந்த கப்பு யாரு கீழே விழாம அழகா அடுக்கி வைக்கிறீங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஓகேங்களா? கப்பு எப்படி அடுக்குறாங்கன்னு சார் சொல்லுவாரு. அஞ்சு அஞ்சு பேரே வாங்க.
ஆ, முதல் அஞ்சு பேர் வாங்க. ஆ, வெரி
இன்னொருத்தவங்க வாங்க.
வெரி. இங்க இங்க கூட வர சொல்லுப்பா. ஆ, எத்தனை கப் கொடுப்பீங்க? எப்படி அடுக்கணும்னு சொல்லி காமிங்க.
கப்பு சார் இன்னொரு
நான் கொடுக்குறேன், இருக்கு பிரிச்சிடலாம். இங்கே பாருங்க, கீழே வச்சு எடுக்கலாம் சார்.
ம், சரி, ஓகே.
இங்கே பாருங்க, ஃபஸ்ட் நான் கொடுத்துருவேன். எடுத்துட்டு ஒன் பை ஒன்னாக லைனாக வச்சிருவேன். லைனாக வச்சு யார் அதிகமாக ஹைட்டாக கட்டுறீங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேவா?
நம்ம குட்டியா வீடெல்லாம் கட்டுவோம் பாத்தீங்களா? வீடு கட்டுற மாதிரி ஹைட்டா பெருசா டவர் டவர் கட்டுவோம் பாத்தீங்களா?
எப்படி ஹைட்டா இன்னும் மேலே வேணா?
அந்த மாதிரி. ஓகேங்களா?
ஆ, பிரமிடு.
பிரமிட் டைப்பில் தான்.
பிரமிட் டைப்ல. ஆமாங்க.
ம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு
இல்ல அவங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்க சார்.
இல்லை சொல்ல வேணாம், போதும்.
Very good.
இப்படி வைக்கிறீங்கன்னா இதுக்கு மேல அப்படி அப்படியே வைக்கணும்.
இல்லை எடுத்து கொடுத்தா ஈஸியாக கட்டிடுவாங்க, எடுக்க வேணாம் எல்லாத்துக்கும்.
இந்த கேமு நம்ம பிள்ளைங்க விளையாடுறது எல்லாமே இப்ப வலைதளத்துல live ஆ போயிட்டு இருக்கு.
ஓகேங்களா?
அதுக்கும் ஜோரா கரங்களை தட்டலாம். நம்மளுடைய டெக்னிக்லாம் பாருங்க, பயங்கரமா செய்யறாங்க. Very good. அதனுடைய லிங்கை கூட சென்ட் ஜோசப் குரூப்ல, ஹாஸ்பிட்டல் குரூப்ல போடுங்க. உங்க சொந்தக்காரங்களுக்கும் பாருங்க. என்னைக்கு நம்ம மூஞ்செல்லாம் இன்டர்நெட்ல மக்கள் பாக்குறது, இப்படி பாத்துக்கிட்டாதான்.
நீங்க அடுத்தது சேர்த்துக்கு வரீங்களாடா? சேம் இதே தம்பி நீங்களும் அங்க போங்க. சின்ன அந்த குட்டி தம்பி வரட்டும். நெக்ஸ்ட் ரவுண்ட் நீங்க. ஓகே,
வா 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 வா, சீக்கிரம் வாங்க. ஃபைவ் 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 மெம்பர்ஸ் போதும் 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 வாங்க.
வாங்க வாங்க, போங்க போங்க.
ஆ, நீங்க அஞ்சு பேர் நில்லுங்கப்பா. இன்னும் கொஞ்சம் வாடா வா வா,
எப்படி விளையாடணும்னு தெரியும் தானே? ஒரு டைம் விளையாண்டு கட்டவா?
விளையாண்டு காமி, அவங்களுக்கு புரியாது.
எவ்வளவு வேணா.
எவ்வளோ நேரம்
Sir timing,
Prakash?
sir timing three minutes.
Timing three minutes time. அதுக்குள்ள புரியுதா? இப்படி அடுக்கணும். அடுத்து அது மேல
இது மாதிரி நீங்க பெருசா அது வரைக்கும் அடிக்கலாம். ஓகேங்களா?
எவ்வளோ ஹைட் வருதோ அவங்களுக்கு பரிசு. சரியா? லைனா நெல்லு, லைன் நெல், லைன் நெல், லைன் நெல், லைன் நெல்லு. நீங்க போய் நெல்லு. வா வா வா. இன்னும் நல்லா தள்ளி வைங்க. அடுக்கிறதுக்கு பெருசா வரும்ல டைம்.
இந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த மாதிரி பெருசா கட்டிட்டே போகணும்.
அங்க வைங்க.
சைடுல நிறைய வச்சீங்கன்னா தான் கட்ட முடியும்.
ஆ, இங்க நெல்லுப்பா. இந்தா நெல், இந்தா நெல். இப்படி இப்படி பார்த்து நெல்லு. ஆ, இங்க வைங்க. இங்க வாம்மா, நீ இங்க வா. அடுத்து தள்ளி வைங்க. ம், ஓகே. நீ வாப்பா, இங்க வா.
அதாவது தள்ளி வைப்பா, அந்தாண்ட வை.
ஒருத்தர் எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே, அங்க நெல்லு கண்ணு, நீ வாடா, இங்க வாடா, இங்க நெல்லு நெல்லு. கேம் புரியுதா? மூணே நிமிஷம் டைம்.
சார் பேசாம அந்த டேபிள் எடுத்து வைக்கலாம்.
எவ்வளோ ஹைட்டா பிரிச்சு திருப்பி வச்சு அழகா அடுக்கணும். செய்வீங்களா?
ஜெயிக்க மாட்டாங்க.
இருக்கும் அப்பதான் ஜெயிக்க மாட்டோம்.
ரெடியா? பா டைம் சொல்லாமா?
அப்படின்னு சொல்லக்கூடாது.
யார் தூக்குறாங்க?
பிரகாஷ் சொல்லு,
Okay
okay, ரெடியா இருக்கீங்களா?
அவங்க பாத்துக்குவாங்க. உட்கார வச்சிருங்க. Ready.
உக்காந்துக்கோங்க.
Your time starts now.
மூணு நிமிஷம்.
குயிக்கா குயிக்கா.
Quick quick. Very good very good. பண்ணுங்க பண்ணுங்க. ஆ பக்கத்துல எல்லாம் என்கரேஜ் பண்ணலாம். எல்லாம் கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. குட்டீஸ் நீங்க எல்லாம் பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க தான்.
பிள்ளைங்களுடைய அம்மா மட்டும் அலவுடு, பின்னாடி நின்னு அறிவுரை சொல்லலாம். நில்லு நில்லு, எல்லாரும் வரட்டும். யார் யார் அம்மா இருக்காங்க இங்க? வாங்க வாங்க, அடுத்து அடுத்து பேரண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணுங்க.
பேரண்ட்ஸ் வரலாம், அம்மா மட்டும்
பேரண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணலாம். கீழே உக்காந்துக்க நந்தினி, don't touch.
Touch பண்ணாம விளையாடுங்க.
இவங்களுக்கு யாருப்பா?
அவங்க பேர்,
யாருடைய பொண்ணு?
அம்மா பேர் என்னடா? ரம்யாவா? ரம்யா
ரம்யா இல்ல, லவ்ரா.
love.
Help பண்ணு.
Very good. ஏ சூப்பர் சூப்பர்.
ஃபாஸ்டா ஃபாஸ்டா. ஹைட் தான் முக்கியம்,
அப்படி இல்லைங்க, ஹைட் தான் முக்கியம். இப்படி இல்ல, ஹைட் தான் முக்கியம்.
ஹைட் தான் முக்கியம்.
டபுள் இது இல்ல, சிங்கிள் இதுலயே ஹைட் வைங்க.
ஹைட் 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 தான் முக்கியம்.
ஹைட் தான் முக்கியம். ஹைட் ஹைட் ஃபர்ஸ்ட் ஹைட் இது பண்ணுங்க. அப்படியே சைடுல சைடுல இது பண்ணிக்கோங்க. ஓ ஓ ஓ வெரி குட், சூப்பர்.
பாத்துக்க, இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு? One minute, last one minute.
இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு.
அறுபது வினாடிகள். Pass pass pass.
சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் கிளாப் பண்ணலாம். சுத்தி நிக்கிறவங்க எல்லாம் அக்கா நேம் எழுதிக்கிறீங்களா? கை வைக்காதீங்க.
கரங்களை தட்டலாம் மற்றவங்க எல்லாரும். பிள்ளைங்க முயற்சி செய்யறாங்க.
மேல இந்தாங்க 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 இந்தாங்க.
கடைசி பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு,
கப்பு இல்லடா, இந்தா இந்தா. வைக்கலாம், வைங்க. மேல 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 வைங்க. பாப்பா மேல வைடா, மேல வைங்க, மேல வைங்க, மேல வை.
பத்து,
ஆ
ஒன்பது, எட்டு.
ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஸ்டாப்.
இருந்தாலும் அந்த பொண்ணு தான் அதிகம். ஸ்டாப்.
Very good.
நடுவர் வழக்கம் போல தண்டபாணி சார் தான். ஹைட் தெரியுதா சார் உங்களுக்கு? குனிஞ்சு பார்க்கணுமா? தெரியுதா? ஓகே, அது ஃபர்ஸ்ட்.
இது எட்டு, இது எட்டு இல்லைங்களா?
எதுமா?
நல்லா எண்ணி பாருங்க. இது எயிட்டு, இது எயிட் இருக்கு.
கப்பு கப்பையன் ம்
ரெண்டு எயிட்டு, ரெண்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ்ல இருக்காங்க.
எங்க எது ரெண்டும்?
இது ரெண்டும் ஃபர்ஸ்ட்ல இருக்குங்க பாரு.
வெரி குட், ஜோரா கரங்களை தட்டுங்க.
வெரி
வாங்க, பேர் சொல்லுங்க. அங்க போயிட்டு யார் எழுதுறதுப்பா?
பேர் சொல்லுங்க.
இங்க வாமா, உங்கள்கிட்ட அங்க தேடி வருவாங்களா?
மானசா. மானசா அண்ட் உங்க நேம்?
இங்க வாங்க,
பிரகன்யா. மானசா அண்ட் பிரகன்யா.
இங்க வாங்க, நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நில்லுங்க, மக்கள் முன்னால் நில்லுங்க.
முன்னாடி நில்லுங்க, கப்பு கொடுங்க.
இங்க வாங்க. செகண்ட் பிரைஸ் யாரு? ஒரே பிரைஸ் தானே அதுல? Very good. இந்த பக்கம் பாருங்க, ஜோரா கரங்களை தட்டுங்க நம்ம பிள்ளைங்களுக்கு. Very good. Right. எப்பப்பா பிரைஸ் தருவீங்க?
பிரகன்யா,
இல்ல வெறும் சாக்லேட் கொடுத்து அனுப்பிடுவீங்களா?
மானசா அவங்க பொண்ணு.
பிரைஸ் உண்டா?
அவ்வளவுதான்.
ஆமா ஆமா.
இந்த இதுல ஃபர்ஸ்ட் இதுல பேட்ச்ல அவ்வளவுதான்க்கா.
Very good, very good. Prize வாங்கிக்கோங்க. சூப்பர் சூப்பர் பா, நல்ல பிரைஸ் பா, பிரிச்சே கொடுத்துருக்கலாம் மாட்டேங்குது. Very good, very good, good good good. அடுத்த டீம், அடுத்த டீம் யாரு? Very good. இதை அடுக்கி வைங்கம்மா ஒருத்தங்க. வாலண்டியர்ஸ் கண்ணே வாமா.